உடல் விட்டு பிரிந்த பிறகு ஆன்மா எங்கு தங்குகிறது? முதல் 12 நாட்கள் பிரேத வலயம் எனப்படும் இடத்தில் இருக்கும். அது மனிதனின் நினைவுகள், ஆசைகள், சிந்தனைகள் ஆகியவற்றால் சூழப்பட்டிருக்கும். இந்த நிலையில்தான் அது கனவில் தோன்றும், நிழல் போல உணரப்படும். 12ஆம் நாளுக்கு பின் அது பித்ருலோக தூரம் நோக்கி செல்கிறது. அங்கே அது அவனது கர்மகாந்த சக்திமனம் மூலம் முன்னோர்களுடன் இணைகிறது. இது விஞ்ஞான ரீதியில் பிளாஸ்மா நினைவுக்களம், பிளாஸ்மா மெமரி ஃபீல்ட் போல செயல்படுகிறது. இது நம்முடைய DNA துகள்களில் பதிவாகி தலைமுறை வழியாக வெளிப்படும். Karma. ஆன்மாவின் பயண வரைபடம். கர்மா என்பது ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு சூட்சும கணக்கு பதிவு. ஒவ்வொரு சிந்தனையும் சொல்லும் செயலும் கூட பிரபஞ்சத்தில் அலை உருவாக்கும். அந்த அலைகள் நம்முடைய ஆன்ம ரேகையில் பதிவாகி மறுபிறப்பில் அனுபவமாக மீண்டும் வரும். அதனால்தான் ஞானிகள் சொல்கின்றனர், சிந்தனை கவனமாக இரு, அதுவே உன் பிறப்பை உருவாக்கும். அண்டர் ஆன்மா நல்லது கெட்டது செய்கிறதா? ஆன்மா செய்யாது, ஆன்மா அனுபவிக்கிறது. மனம்தான் செயல்படுத்தும் கருவி. ஆன்மா சாட்சியாக, அறிவு ஒளியாக மட்டும் இருக்கிறது. ஆனால் அந்த ஒளி மனம் மூலமாக வெளிச்சத்தை தவறாக பிரதிபலிக்கும் போது அதுவே.